ஓம் சாந்தி. இன்றைய வாணி 13/02/2025 காலை முரளி பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, தந்தை யாராக இருக்கிறாரோ, எப்படி இருக்கிறாரோ அவரை சரியான முறையில் அறிந்து நினைவு செய்வது இதுவே முக்கிய விஷயமாகும். மனிதர்களுக்கு இந்த விஷயத்தை மிகுந்த யுக்தியுடன் புரிய வைக்க வேண்டும். கேள்வி: யூனிவர்ஸ் எந்த ஒரு படிப்பை நீங்கள் தான் படிக்கிறீர்கள்? முழு உலகத்திற்கான எந்த ஒரு படிப்பை நீங்கள் தான் படிக்கிறீர்கள்? பதில்: நீங்கள் அனைவரும் ஆத்மா ஆவீர்கள் என்பதே முழு உலகத்திற்கான படிப்பு ஆகும். ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்தீர்கள் என்றால் பாவனமாக ஆகிவிடுவீர்கள். முழு உலகத்திற்கான தந்தை அனைவரையும் பாவனமாக ஆக்குவதற்காக ஒரே ஒரு முறை வருகிறார். அவரே படைப்பவர் மற்றும் படிப்பின் ஞானத்தை அளிக்கிறார். எனவே உண்மையில் இது ஒன்றுதான் ஆகும். இந்த விஷயத்தை குழந்தைகள் தெளிவுபடுத்தி புரிய வைக்க வேண்டும். ஓம் சாந்தி. பகவானின் மகா வாக்கியம். இப்பொழுது பகவான் யார் என்பதையோ ஆன்மீக குழந்தைகள் புரிந்துள்ளீர்கள். பாரதத்தில் யாருமே சரியான முறையில் அறியாமல் உள்ளார்கள். நான் யாராக இருக்கிறேன், எப்படி இருக்கிறேன் என்பதை சரியான முறையில் யாரும் அறியாமல் உள்ளார்கள் என்று கூறவும் செய்கிறார். உங்களிலும் வரிசை கிரமமாக உள்ளீர்கள். வரிசை கிரமமாக முயற்சிக்கேற்ப அறிந்துள்ளீர்கள். இங்குதான் இருக்கிறார்கள் என்றாலும் கூட சரியான முறையில் அறியாமல் இருக்கிறார்கள். சரியான முறையில் அறிந்து பின் தந்தையை நினைவு செய்வது இது மிகவும் கடினமாக உள்ளது, மிகவும் எளிதானது என்று குழந்தைகள் கூறுகிறார்கள் என்றாலும் கூட நான் யாராக இருக்கிறேன், நான் நிரந்தரமாக தந்தையை நினைவு செய்ய வேண்டும். புத்தியில் இந்த யுக்தி வழிமுறை இருக்கிறதா? நான் ஆத்மா மிகவும் சிறியதாக உள்ளேன். நம்முடைய பாபா கூட பிந்து சிறியதாக உள்ளார். அரைக்கல்பமாக பகவானின் பெயரையே எடுப்பதில்லை. துக்கத்தில்தான் ஹே பகவான் என்று நினைவு செய்கிறார்கள். இப்பொழுது பகவான் யார் என்பதையோ எந்த மனிதரும் புரியாமல் உள்ளார்கள்.
இப்பொழுது மனிதர்களுக்கு எப்படி புரிய வைக்க வேண்டும் என்பது பற்றி ஞான மனனம், விசார்சாகர் மந்தன் சிந்தனை கடலை கடைதல் செய்ய வேண்டும். பெயர் கூட பிரஜாபிதா பிரம்மா குமாரி ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் என்று எழுதப்பட்டுள்ளது. இதன் மூலமாக கூட இது ஆன்மீக எல்லையில்லாத தந்தையின் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம் என்பதை புரிந்து கொள்வதில்லை. இப்பொழுது மனிதர்கள் சட்டென்று புரிந்து கொண்டு விடும் வகையில் என்ன பெயர் வைக்கலாம்? எப்படி இது யூனிவர்சிட்டி என்பதை மனிதர்களுக்கு புரிய வைக்கலாம்? யூனிவர்ஸ் உலகம் என்ற வார்த்தையிலிருந்து யூனிவர்சிட்டி என்ற வார்த்தை வெளிப்பட்டுள்ளது. யூனிவர்ஸ் என்றால் முழு உலகம். அதற்கு யூனிவர்சிட்டி என்று பெயர் வைத்துள்ளார்கள். இங்கு எல்லா மனிதர்களும் படிக்க முடியும். அதாவது யூனிவர்ஸ் உலகத்தில் படிப்பதற்கான யூனிவர்சிட்டி ஆகும். இப்பொழுது உண்மையில் உலகத்திற்காக ஒரே ஒரு தந்தை வருகிறார். இது அவருடைய ஒரே ஒரு யூனிவர்சிட்டி ஆகும். எய்ம் ஆப்ஜெக்ட் லட்சியம் நோக்கம் கூட ஒன்றுதான். தந்தைதான் வந்து முழு உலகத்தை பாவனமாக ஆக்குகிறார், யோகம் கற்பிக்கிறார். இதுவோ அனைத்து தர்மத்தினருக்காகவும் உள்ளது. தன்னை ஆத்மா என்று உணருங்கள் என்று கூறுகிறார். முழு உலகத்திற்கான தந்தை இன்கார்போரியல் காட்ஃபாதர் நிராகாரமான இறை தந்தை ஆவார். ஆக நாம் ஏன் இதன் பெயரை spiritual university of spiritual incorporeal godfather என்று வைக்கக்கூடாது? பாபா கேட்குறாங்க. எண்ணம் எழுகிறது இல்லையா? மனிதர்கள் எப்படி இருக்கிறார்கள்? முழு உலகத்தில் ஒருவர் கூட தந்தையை அறிவதில்லை, அறியாமல் உள்ளார்கள். படைப்பவரை அறிந்தால் தானே பின் படைப்பையும் அறிந்து கொள்வார்கள். படைப்பவர் மூலமாகத்தான் படைப்பு அறிய முடியும். தந்தை குழந்தைகளுக்கு எல்லாவற்றையும் புரிய வைத்து விடுவார். வேறு யாருமே அறியாமல் உள்ளார்கள். ரிஷி முனிவர்கள் கூட தெரியவில்லை தெரியவில்லை என்றபடியே சென்று விட்டார்கள். எனவே முன்பெல்லாம் உங்களுக்கு இந்த படைப்பவர் மற்றும் படைப்பின் நாலேஜ் இருக்கவில்லை என்று தந்தை கூறுகிறார். இப்பொழுது படைப்பவர் புரிய வைத்துள்ளார்.
என்னை எல்லோரும் வந்து எங்களுக்கு சுகம் சாந்தி கொடுங்கள் என்று அழைக்கவும் செய்கிறார்கள் என்று தந்தை கூறுகிறார். ஏனெனில் இப்பொழுது துக்கம் அசாந்தி உள்ளது. அவருடைய பெயரே துக்கஹர்த்தா சுகஹர்த்தா என்பதாகும். அவர் யார்? பகவான். அவர் எப்படி துக்கத்தை நீக்கி சுகம் அளிக்கிறார் என்பதை அறியாமல் இருக்கிறார்கள். எனவே நிராகாரமான காட்ஃபாதர் இறை தந்தை தான் இந்த நாலேஜ் ஞானத்தை அளிக்கிறார் என்று மனிதர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் இது போல தெளிவாக எழுத வேண்டும். இதுபோல ஞான மனனம் விசாச்சாகர் மந்தனன் சிந்தனை கடலை கடைதல் செய்ய வேண்டும். மனிதர்கள் அனைவரும் கல் போன்ற புத்தி உடையவர்களாக இருக்கிறார்கள் என்று தந்தை புரிய வைக்கிறார். இப்பொழுது உங்களை தங்கம் போன்ற புத்தி உடையவர்களாக ஆக்கி கொண்டிருக்கிறார். உண்மையில் யார் குறைந்தது 50க்கும் அதிகமான மதிப்பெண்கள் பெறுகிறார்களோ அவர்களுக்குத்தான் தங்க புத்தி என்று கூறுவார்கள். தோல்வி அடைபவர்கள் தங்க புத்தி உடையவர்கள் அல்ல. ராமர் கூட குறைந்த மதிப்பெண்கள் பெற்றார். அதனால் தான் சத்திரியர் என்று காண்பித்துள்ளார்கள். ராமரிடம் ஏன் அம்பை காண்பித்துள்ளார்கள் என்பது கூட புரியாமல் உள்ளார்கள். ஸ்ரீகிருஷ்ணரை பற்றி அவர் எல்லோரையும் கொன்றார் என்று சுயதர்சன சக்கரத்தை காண்பித்துள்ளார்கள். மேலும் ராமருக்கு அம்பு காண்பித்துள்ளார்கள். ஒரு விசேஷமான பத்திரிகை வெளியிடப்படுகிறது. அதில் கிருஷ்ணர் எப்படி சுயதர்சன சக்கரத்தின் மூலம் அகாசுரர்கள் பகாசுரர்கள் ஆகியோரை கொல்கிறார் என்று காண்பித்துள்ளார்கள். இருவரையும் இம்சை செய்பவர்களாக சித்தரித்துள்ளார்கள். மேலும் பிறகு டபுள் ஹிம்சக் இருவிதமான இம்சை செய்பவர்களாக ஆக்கியுள்ளார்கள். அவர்களுக்கும் கூட குழந்தைகள் பிறந்தார்கள் அல்லவா என்று கூறுகிறார்கள். அட, அவர்கள் இருப்பதே நிர்விகாரி தேவி தேவதையாக. அங்கு ராவண ராஜ்யம் இருப்பதே இல்லை. இச்சமயத்தில் தான் ராவண சம்பிரதாயம் என்று கூறப்படுகிறது. நாம் யோக பலத்தினாலே உலக அரசாட்சியையே பெற்றுவிடும் பொழுது யோக பலத்தினால் குழந்தைகள் பிறக்க முடியாதா என்ன என்று இப்பொழுது நீங்கள் புரிய வைக்கிறீர்கள். அது இருப்பதே நிர்விகாரி உலகமாக. இப்பொழுது நீங்கள் சூத்திரரிலிருந்து பிராமணராகி உள்ளீர்கள். இதுபோல இவர்களிடம் முழு ஞானம் உள்ளது என்று மனிதர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் நல்ல விதமாக புரிய வைக்க வேண்டும். சிறிதளவு கூட இந்த விஷயத்தை புரிந்து கொண்டார்கள் என்றால் இவர் பிராமண குலத்தினர் ஆவார் என்று புரிந்துவிடும். ஒரு சிலருக்கோ இவர் பிராமண குலத்தவர் அல்ல என்று உடனே புரிந்து கொண்டு விடுவோம். பலவிதமானோர் வருகிறார்கள் அல்லவா? எனவே நீங்கள் spiritual university of spiritual incorporeal Godfather என்று எழுதி பாருங்கள், என்ன ஆகிறது என்று. ஞான மனனம் சிந்தனை கடலை செய்து வார்த்தைகளை ஒன்றுபடுத்த வேண்டியுள்ளது. இங்கு இந்த நாலேஜ் ஞானம் காட்ஃபாதர் அதாவது இறைத்தந்தை புரிய வைக்கிறார் அல்லது ராஜயோகம் கற்பிக்கிறார் என்று மனிதர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் இதில் எழுதுவதற்கான மிகுந்த யுக்தி வேண்டும். இந்த வார்த்தை கூட சாதாரணமானது. ஒரு நொடியில் ஜீவன் முக்தி, தேவதா சாம்ராஜ்யம் மனிதர்களின் புத்தியில் பதியும் வகையில் இது போன்ற வார்த்தைகள் இருக்க வேண்டும். பிரம்மா மூலமாக விஷ்ணுபுரியின் ஸ்தாபனை ஆகிறது. மன்மனாபவ என்பதன் பொருளே தந்தை மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்யுங்கள். நீங்கள் பிரம்மா முக வம்சாவளி பிராமண குலபூஷணர்கள் சுயதர்சன சக்கரதாரி ஆவீர்கள். இப்பொழுது அவர்களோ விஷ்ணுவிற்கு சுயதர்சன சக்கரத்தை காண்பிக்கிறார்கள். கிருஷ்ணருக்கு கூட 4 புஜங்களை காண்பிக்கிறார்கள். இப்பொழுது அவர்களுக்கு 4 புஜங்கள் எவ்வாறு இருக்க முடியும்? தந்தை எவ்வளவு நல்ல முறையில் புரிய வைக்கிறார். குழந்தைகள் மிகவுமே விசாலமான பரந்த புத்தி உடையவர்களாக பாரஸ் புத்தியினராக ஆக வேண்டும். சத்தியுகத்தில் எப்படி ராஜா ராணியோ பிரஜைகள் எல்லோருமே பாரஸ் புத்தி என்று தானே கூற வேண்டும். அது பாரஸ் உலகம், அதாவது தங்க உலகம். இது கற்களின் உலகம். உங்களுக்கு இந்த நாலேஜ் மனிதனிலிருந்து தேவதை ஆவதற்காக கிடைத்துள்ளது. நீங்கள் உங்களது ராஜ்யத்தை ஸ்ரீமத் படி மீண்டும் ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறீர்கள். ராஜா மகாராஜா எப்படி ஆக முடியும் என்று பாபா நமக்கு யுக்தி கூறுகிறார். மற்றவர்களுக்கு புரிய வைப்பதற்காக உங்களுடைய புத்தியில் இந்த ஞானம் நிரம்பி விடுகிறது. காலச்சக்கரம் பற்றி புரிய வைப்பது கூட மிகவும் சுலபமாகும். இச்சமயத்தில் ஜனத்தொகை பாருங்கள் எவ்வளவு உள்ளது. சத்தியுகத்தில் எவ்வளவு குறைவானோர் இருப்பார்கள். சங்கமமோ உள்ளது அல்லவா? பிராமணர்களோ குறைவாக இருப்பார்கள் அல்லவா? பிராமணர்களின் யுகமே சிறியது. பிராமணர்களுக்கு பிறகு தேவதைகள் விருத்தியை அடைகிறார்கள். குட்டிக்கரணம் ஆகிறது அல்லவா? எனவே ஏணிப்படியின் படத்துடன் கூடவே விராட ரூபமும் இருந்தது என்றால் புரிய வைப்பது தெளிவாக இருக்கும். யார் உங்கள் குலத்தினராக இருப்பார்களோ அவர்களுடைய புத்தியில் படைப்பவர் மற்றும் படைப்பின் நாளில் சுலபமாகவே பதிந்துவிடும். இவர் நமது குலத்தினரா இல்லையா என்பது அவர்களுடைய முகத்தின் மூலமாக கூட தெரிய வந்துவிடும். நமது குலத்தினராக இல்லை என்றால் தோசைக்கல் போல உணர்ச்சியற்று கேட்பார். யார் அறிவாளியாக இருப்பாரோ அவர் கவனத்துடன் கேட்பார். ஒரு முறை யாருக்காவது முழுமையாக அம்பு போல பதிந்தது என்றால் பின் வந்து கொண்டே இருப்பார்கள். ஒரு சிலர் கேள்வி கேட்பார்கள். மேலும் யாராவது நல்ல மலராக இருந்தால் தானாகவே தினமும் வந்து முழுமையாக புரிந்து கொண்டு போய் விடுவார்கள். படங்கள் மூலமாக யார் வேண்டுமானாலும் புரிந்து கொள்ள முடியும். இதுவோ உண்மையில் தேவி தேவதா தர்மத்தின் ஸ்தாபனையை தந்தை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு சிலர் கேட்காமலேயே தாங்களாகவே புரிந்து கொள்வார்கள். ஒரு சிலரோ நிறைய கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் ஒன்றும் புரியாமல் இருப்பார்கள். பிறகும் புரிய வைக்க வேண்டி உள்ளது. குழப்பமோ செய்யக்கூடாது. பிறகு கூறுவார்கள், இறைவன் உங்களை காப்பாற்றுவது கூட இல்லை. இப்பொழுது அவர் என்ன பாதுகாப்பு அளிக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். கர்மங்களின் கணக்கு வழக்கோ ஒவ்வொருவரும் தங்களுடையதை தீர்க்க வேண்டியே உள்ளது. இப்படியும் நிறைய பேர் இருக்கிறார்கள். உடல்நிலை கெட்டுவிட்டது என்றால் காப்பாற்றுங்கள் என்பார்கள். நானோ பதிதர்களை தூய்மைப்படுத்த வருகிறேன் என்று தந்தை கூறுகிறார். இந்த தொழிலை நீங்களும் கற்றுக்கொள்ளுங்கள். தந்தை 5 விகாரங்கள் மீது வெற்றி அடையுமாறு செய்கிறார். எனவே அவை மேலும் பலத்துடன் எதிர்க்கும். விகாரத்தின் புயல் மிகவுமே பலமாக வருகிறது. தந்தையினுடையவர் ஆகும் பொழுது இந்த எல்லா வியாதிகளும் கொந்தளித்து மேலே வரும் என்று தந்தை கூறுகிறார். புயல்கள் பலமாக வரும். முழுமையான குத்துச்சண்டை உள்ளது. நல்ல நல்ல பயில்வான்களை கூட தோற்கடித்து விடுகிறது. கூறுகிறார்கள், விரும்பாவிடனும் கூட தீய பார்வை ஏற்பட்டு விடுகிறது என்று. ரெஜிஸ்டர் கெட்டு போய்விடும். தீய பார்வையுடனும் பேசக்கூடாது. பாபா எல்லா சென்டர்களின் குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். தீய பார்வை உடையவர்கள் மிகவும் ஏராளமாக உள்ளார்கள். பெயரை கூறிவிட்டால் இன்னுமே துரோகி ஆகிவிடுவார்கள். தங்களை அழித்து கொள்பவர்கள் தவறான காரியம் செய்ய முற்படுகிறார்கள். காம விகாரம் மூக்கை பிடித்து விடுகிறது. மாயை விடுவது இல்லை. தீய செயல், தீய பார்வை, தீய வார்த்தைகள் வெளிப்படுகின்றன. தீய நடத்தை ஆகிவிடுகிறது. எனவே மிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். குழந்தைகளாகிய நீங்கள் கண்காட்சி ஆகியவற்றை நடத்தும் பொழுது யாரும் சுலபமாக புரிந்து கொள்ளும் வகையில் அப்பேற்பட்ட ஏதாவது யுக்தியை கையாளுங்கள். இந்த கீதா ஞானத்தை சுயம் தந்தை கற்பித்துக் கொண்டிருக்கிறார். இதில் எந்த ஒரு சாஸ்திரம் ஆகியவற்றின் விஷயம் கிடையாது. இதுவோ படிப்பு ஆகும். கீதையின் புத்தகமோ இங்கு இல்லை. தந்தை கற்பிக்கிறார், கையில் புத்தகத்தை எடுக்கிறாரா என்ன? பிறகு இந்த கீதை என்ற பெயர் எங்கிருந்து வந்தது? பிற எல்லா தர்ம சாஸ்திரங்களும் பின்னால் தான் வருகின்றன. எத்தனை அநேக மடங்கள், வழிகள் உள்ளன. எல்லாவற்றிற்கும் அதனதன் சாஸ்திரங்கள் உள்ளன. கிளைகள், கொடிகள் என்னவெல்லாம் உள்ளனவோ சிறிய சிறிய மடங்கள், கொள்கைகள், அவற்றிற்கும் அதனதன் சாஸ்திரங்கள் உள்ளன. எனவே அவை எல்லாமே குழந்தை குட்டிகள் ஆகின்றன. ஆனால் அவற்றினால் முக்தி கிடைக்காது. சர்வ சாஸ்திரங்களின் தாய் சிரோன்மணி கீதை பாடப்பட்டுள்ளது. கீதையின் ஞானம் கூட கூறுபவர்கள் இருப்பார்கள் அல்லவா? எனவே இந்த ஞானத்தை தந்தைதான் வந்து தருகிறார். கையில் ஏதாவது சாஸ்திரங்கள் ஆகியவை இருக்கிறதா என்ன? நான் கூட சாஸ்திரம் படித்தது இல்லை, உங்களுக்கும் கற்பிப்பது இல்லை. அவர்கள் கற்கிறார்கள், கற்பிக்கிறார்கள். இங்கு சாஸ்திரங்களின் விஷயம் இல்லை. தந்தை இருப்பதே ஞானம் நிறைந்தவராக. நான் உங்களுக்கு எல்லா வேதங்கள் சாஸ்திரங்களின் சாரத்தை கூறுகிறேன். முக்கியமானவையே 4 தர்மங்களின் 4 தர்ம சாஸ்திரங்கள். பிராமண தர்மத்திற்கென்று ஏதாவது புத்தகம் உள்ளதா என்ன? எவ்வளவு புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். இவை அனைத்தையுமே தந்தை வந்து விளக்கமாக புரிய வைக்கிறார். மனிதர்கள் எல்லோருமே கல்புத்தியினராக உள்ளார்கள். தேவதைகள் கோல்டன் ஏஜில் இருந்தார்கள். அங்கு தங்க மாளிகைகள் கட்டப்பட்டிருக்கும், தங்க சுரங்கங்கள் இருந்தன. இப்பொழுதோ உண்மையான தங்கம் இல்லை. முழு கதையும் பாரதத்தை பொறுத்துதான் உள்ளது. நீங்கள் தேவி தேவதைகள் தங்க புத்தினராக இருந்தீர்கள்.
உலகத்தின் மீது ஆட்சி புரிந்து கொண்டிருந்தீர்கள். இப்பொழுது நினைவிற்கு வந்துள்ளது, நாம் சொர்க்கத்தின் அதிபதியாக இருந்தோம், பிறகு நரகத்தின் அதிபதியானோம், இப்பொழுது மீண்டும் தங்க புத்தி உடையவராக ஆகிறோம். இந்த ஞானம் குழந்தைகளாகிய உங்களுடைய புத்தியில் உள்ளது. இதை நீங்கள் மற்றவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். நாடகப்படி பாகமானது நடந்து கொண்டே இருக்கிறது. என்ன நேரம் காலம் கடந்து போகிறதோ அது மிக சரியாகவே நடக்கிறது. பிறகும் புருஷார்த்தத்தை செய்விப்பார். பிறகும் புருஷார்த்தத்தை செய்விப்பார்தான் இல்லையா? சுயம் பகவான் நம்மை சொர்க்கத்திற்கு அதிபதியாக ஆக்குவதற்கான புருஷார்த்தம் செய்விக்கிறார் என்ற போதை எந்த குழந்தைகளுக்கு இருக்கிறதோ அவர்களுடைய முகம் மிகவும் முதல் தரமானதாக மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். தந்தை வருவது கூட குழந்தைகளை புருஷார்த்தம் செய்விக்கத்தான், பிரலாப்தம் பெற செய்வதற்காக. இதுவும் நீங்கள் அறிந்துள்ளீர்கள். உலகத்தில் யாராவது ஏதாவது அறிந்துள்ளார்களா என்ன? சொர்க்கத்திற்கு அதிபதியாக ஆக்குவதற்காக பகவான் புருஷார்த்தம் செய்விக்கிறார். எனவே குஷி இருக்க வேண்டும். முகம் மிகவுமே முதல் தரமாக குஷி நிறைந்ததாக இருக்க வேண்டும். தந்தையின் நினைவு இருந்தால் நீங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். தந்தையை மறப்பதாலேயே மனத்தளர்ச்சி ஏற்படுகிறது. தந்தை மற்றும் ஆஸ்தி நினைவு செய்வதால் மகிழ்ச்சி நிறைந்தவர்களாக ஆகிவிடுவீர்கள். ஒவ்வொருவருடைய சேவையின் மூலமாக புரியப்படுகிறது. தந்தைக்கு குழந்தைகளின் நறுமணமும் வருகிறது அல்லவா? நல்ல குழந்தைகளிடமிருந்து நறுமணம் வருகிறது, மோசமான குழந்தைகளிடமிருந்து துர்நாற்றம் வருகிறது. தோட்டத்தில் நறுமணம் உள்ள மலர்களை தான் எடுப்பதற்காக மனம் விரும்பும். எருக்கும் பூவை யார் எடுப்பார்கள்? பாபா தந்தையை சரியான முறையில் நினைவு செய்வதால், தந்தையை சரியான முறையில் நினைவு செய்வதால் தான் விகர்மங்கள் விநாசமாகும், அதாவது பாவங்கள் அழிந்துவிடும். நல்லது. இனிமேலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம்.
ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மாயையின் குத்துச்சண்டையில் தோற்றுவிடக்கூடாது. ஒரு பொழுதும் வாயிலிருந்து தீய வார்த்தை வெளிப்படக்கூடாது. தீய பார்வை, தீய நடத்தை, தீய செயல்கள் ஆகக்கூடாது என்ற கவனம் இருக்கட்டும். ரெண்டாவது பாயிண்ட், முதல் தரமான ஃபர்ஸ்ட் கிளாஸ் நறுமணமுள்ள மலராக வேண்டும். சுயம் பகவான் நமக்கு கற்பிக்கிறார் என்ற போதை இருக்கட்டும். தந்தையின் நினைவில் இருந்து எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஒரு பொழுதும் வாடி போகக்கூடாது. வரதானம், உறுதிமொழி மற்றும் நடைமுறையின் சமநிலையின் மூலம் தன்னை பாவங்களிலிருந்து பாதுகாப்பாக வைத்து கொள்ளக்கூடிய விஸ்வ சேவாதாரி, அதாவது உலக சேவகன் ஆகுக. குழந்தைகள், நீங்கள் என்ன உறுதிமொழி செய்கின்றீர்களோ அது நடைமுறை வாழ்வில் சமமானதாக இருக்க வேண்டும். இல்லையெனில் புண்ணிய ஆத்மாவிற்கு பதிலாக சுமை கொண்ட ஆத்மாவாக ஆகிவிடுவீர்கள். இந்த பாவம் மற்றும் புண்ணியத்தின் நிலையை அறிந்து தன்னை பாதுகாப்பாக வையுங்கள். ஏனெனில் எண்ணத்திலும் விகாரத்தின் பலவீனம், வீணான பாவனை, வெறுப்பு, பொறாமைக்கான பாவனை பாவத்தின் கணக்கை அதிகரிக்கின்றது. எனவே புண்ணிய ஆத்மா ஆகுக என்ற வரதானத்தின் மூலம் தன்னை பாதுகாப்பாக வைத்து உலக சேவகன் ஆகுங்கள். குழுவின் ரூபத்தில் ஒரு வழி ஏக்கஸ்திதியின் அனுபவம் செய்வீங்கள். ஸ்லோகன், தூய்மையின் ஜோதி நாலாபுறமும் சுடர்விட ஆரம்பித்தால் பாபாவை சகஜமாக பார்க்க முடியும். தூய்மையின் ஜோதி நாலாபுறமும் சுடர்விட ஆரம்பித்தால் பாபாவை சகஜமாக பார்க்க முடியும். அவ்யக்த சமிக்கை, ஏகாந்த பிரியராகுங்கள். ஒற்றுமை மற்றும் ஒருமுகத்தன்மையை தனதாக்குங்கள். தந்தை உலகுக்கு வெளிப்படுத்தும் கொடியினை பறக்க வைப்பதற்கு முன்பாக இரண்டு வார்த்தையை ஒவ்வொரு கொண்டு வாருங்கள். ஒன்று, உறவுகள் தொடர்பில் யாவிலும் ஒற்றுமை. விதவிதமான சம்ஸ்காரமாயினும் வேற்றுமையில் ஒற்றுமை, உறுதித்தன்மை. இதுவே வெற்றிக்கான சாதனம். அவ்வப்போது ஒற்றுமை ஆட்டம் கொள்கிறது. இவர் செய்தால் நான் செய்வேன் என்பதில்லை. உங்களது ஸ்லோகன் சுயம் மாற்றமே உலக மாற்றம், உலக மாற்றமே சுயம் மாற்றம் அல்ல. அச்சா, ஓம் சாந்தி.